வாகை தமிழ்ச்சங்கத்தில் பயிலக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னோட பெயர் லாவண்யா. நான் அன்னை வயலட் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில தமிழ்துறை பேராசிரியரா கடந்த 3 வருடங்களா பணியாற்றிட்டு இருக்கேன். இந்த வருடத்துல வரக்கூடிய சான்றிதழ் வகுப்புகள்ல ஒன்றான அற இலக்கியங்கள் அப்படின்ற வகுப்பை எடுக்க போறது நான் தான். இலக்கியங்களை காலத்தை காட்டக்கூடிய கண்ணாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இலக்கியங்கள்ல எல்லா விதமான தகவல்களும் நமக்கு கிடைச்சிரும். அப்படி பார்க்கும்போது இலக்கியங்களை நம்ம சங்க இலக்கியங்கள்னு சொல்லும் போது 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறோம். அதுல 18 கீழ்கணக்கு நூல்கள்ல எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கும்போது அற இலக்கியங்கள் அதிகமா இருக்கு. அதுல புறநூல்களும் இருக்கு, அகநூல்களும் இருக்கு. முன்பே சொன்னது போல எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்கும் பொழுது 11 அறநூல்கள் நம்ம கிட்ட இருக்கு. அந்த அறநூல்களை பற்றி படிப்பதற்காக தான் இந்த சான்றிதழ் வகுப்பு அமைஞ்சிருக்கு. ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இத நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. அதாவது ஆலமரத்தினுடைய குச்சியும் வேப்ப மரத்தினுடைய குச்சியும் பற்களுக்கு உறுதி. அது மூலியமா நம்ம பல் துலக்கும் போது நம்ம பற்கள் உறுதியா இருக்கும். அதே போல நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதின்னு சொல்லியிருக்காங்க. இதுல 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்குது. அப்போ அற இலக்கியங்கள் நம் உடலுக்கு எப்படி மருந்து பொருட்களால் வலிமை தரக்கூடியதோ அதே போல வாழ்க்கைக்கு வலிமை தரக்கூடியது அப்படின்றத இந்த பழமொழி மூலியமாவே நமக்கு உணர்த்தியிருக்காங்க. உலக அளவுல அதிகமா மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள்ல திருக்குறளும் முதன்மையான நூலா இருக்கு. சோ அப்படிப்பட்ட திருக்குறள்ல தொடங்கி நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40ன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 11 அற இலக்கிய நூல்களை தான் இந்த அற இலக்கியம் சான்றிதழ் வகுப்புல நம்ம படிக்க போறோம். இத படிக்கிறது மூலியமா என்ன பயன் அப்படின்றது எல்லார் மனசுலயும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதாவது வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயத்துல ஒரு முக்கியமான தருணத்துல நம்ம ஒரு முடிவெடுக்க போறோம் அப்படின்னும் போது இந்த அற இலக்கியங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய முக்கியமான பாடங்கள் என்பது அந்த முடிவை எடுப்பதற்கு நமக்கு உதவிகரமா இருக்கும். இது வெறும் சான்றிதழ் வகுப்பு தானே, இதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதை பத்தி நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமே பயணிக்கக்கூடிய இலக்கியங்களாதான் இந்த அற இலக்கியங்கள் இருக்க போது அதை தான் நம்ம படிக்க போறோம். எப்பயுமே போல சங்க இலக்கியங்களை பாட்டை சொல்லி பொருளை மட்டுமே சொல்லிட்டு இருக்காம நம்மளுடைய வகுப்பு என்பது ஒரு லைவ்லியான வகுப்பா அமைய போகுது. நிறைய பிபிடிஸ் இதுல இடம்பெற போகுது. நிறைய படங்களோட சேர்த்து நம்ம வகுப்பை பார்க்க போறோம். அற இலக்கியங்கள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க, வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன கருத்துக்கள் அதுல இடம்பெற்றிருக்கு, இதில் அறிவியல் கருத்துக்கள் எங்கேயாவது இருக்கா, அந்த கருத்துக்கள் இருக்குன்னா அதை நம்ம புலவர்கள் எப்படி இதை அறத்திற்குள்ள புகுத்திருக்காங்க அப்படின்றதான் நம்ம படிக்க போறோம். அறம்னா என்னங்க? எல்லாருக்கும் சமமானது. அதனாலதான் அதை நீதி இலக்கியங்கள் அப்படின்னே சொல்றோம். எல்லாருக்கும் எது சமமோ அதுதானே நீதி. சோ அந்த இலக்கியங்களை தான் இந்த சான்றிதழ் வகுப்புல நம்ம படிக்க போறோம். கண்டிப்பா இது உங்க எல்லாருக்குமே, படிக்கக்கூடிய எல்லாருக்குமே பயனுள்ளதா அமையும். சோ நன்றி, வணக்கம்.